எனக்கு அவருக்கு ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்தது.
அண்டர்ஸ்டாண்டிங். ஓகே.
சரி கல்யாணம் பண்ணிக்கலாம், பண்ணா இவரை பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்தது. எனக்கு ஒரே மகள்.
ஒரு கான்ஷியஸா எடுத்த டிசிஷனா?
ரெண்டு சைடுமே ஆசைப்பட்டாங்க என்ன இன்னும் குழந்தைகள் எனக்கு அஹ், பிறக்கணும்னு.
ம்.
பட் எனக்கு என்னமோ விஜய்க்கு கல்யாணம் ஆகும்போது அவங்க sangeetha இல்லையா, நான் தான் நினைச்சிட்டு ஒரு வேற என்ன நினைச்சிட்டு இருந்தாரு.
sangeetha.
அப்புறம் சார் அது நான் இல்ல சார்.
உங்க மகனுடைய பேரு
பேர் சாய் தேஜஸ்வதி, கமர்ஷியல் பைலட்டா இருக்கா. ரொம்ப நல்லா படிப்பா. சரி மெடிசன் தான் படிக்க போறான்னு நினைச்சேன். திடீர்னு அப்போ தெரிஞ்சது, ஓ இனிமே நம்ம வந்து கீழே இருந்துதான் அப்படி. திருப்பாச்சி செட்டுக்கு ஒரு தடவை நான் என் டாட்டரை கூட்டிட்டு போயிருந்தேன்.
அங்கதான்
விஜய் பார்த்தார். ஆமா, என்னோட ஹஸ்பண்ட் அவுட்டோர் கிளம்புறாருன்னா எனக்கு அழுக வந்துரும்.
ஏர்லி டுவெண்ட்டீஸ்ல கல்யாணம் பண்ணிட்டீங்களா நீங்க? ஒரு twenty three, twenty one.
Twenty one twenty one complete பண்ணேன் அப்பதான்.
ஆட்டோல முன்னாடி எழுதியிருப்பாங்க திருமண வயது இருபத்தொன்னு பெண்ணு.
அது வரைக்கும் வெயிட் பண்ணேன்னு நினைக்கிறேன்.
அதுக்குள்ளேயே நீங்க ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ்ல நிறைய படங்கள் பண்ணிட்டீங்க. டுவெண்ட்டி ஒன்ல அப்ப தோணுச்சா ரொம்ப சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கிறோம்னு அப்படி இருந்தது? அதாவது எதுவுமே இல்லை. You fine, நடிச்சது போதும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்றது அப்படியே யோசிக்கல.
நடிச்சது போதும்னு நான் நினைக்கலங்க. நான் அந்த மாதிரி இன்டென்ஷனலா இது ஸ்டாப் இது ஸ்டார்ட் அப்படிலாம் இல்ல. நமக்கு ரைட் அப்படின்னு தோன்ற விஷயம் நம்ம பண்றோம் லைஃப்ல, அவ்வளவுதான்.
ஓகே.
சோ எனக்கு அவருக்கு ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்தது.
அண்டர்ஸ்டாண்டிங். ஓகே.
சரி கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்றது, பண்ணா இவரை பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்தது. அப்புறம் பண்ணிக்கிட்டேன்.
என்ன விஷயம் மேம் தோண வச்சது? சரி ஓகே சரவணன் சார் வந்து ஓகே நம்ம கணவரா வந்தாருன்னா நல்லா இருக்கும் நம்ம லைஃப் அப்படின்றது.
இது ஒரு கட் ஃபீல் தான்.
ஓகே. நைஸ். இல்ல உண்மையை சொல்லணும்னா பல பேருக்கு இதுதான் உண்மையா இருக்கு.
சீரியஸ்லி. ஏன்னா ரொம்ப அதிகமா பேசுறதுக்கோ வெளியில போகிறதுக்கோ ஆஹ் நம்மளோட ஒப்பீனியன்ஸை ஷேர் பண்ணிக்கிறதுக்கோலாம் எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல. so
He is very busy. நீங்களும் நடிச்சிட்டே இருந்தீங்க, அவரும் நிறைய படங்கள்.
ஆமா ஆமா, அவர் எங்கேயோ ஒரு ஊர்ல இருப்பார், நான் எங்கேயோ ஒரு ஊர்ல இருப்பேன். ஸோ இது கண்டினியூ ஆனதே வந்து பை நேச்சர் தான்.
நைஸ். எல்லாமே என் ராசா தான். அப்போ வந்துட்டு ஏன்னா பிரெக்னென்ட் வயிறு காட்டுறது அவ்வளோ கூச்சமா இருக்கும் எனக்குன்னு. நமக்குன்னு ஒரு குழந்தை வந்து நிஜமாவே நம்ம பிரெக்னெண்டா இருக்கும்போது எப்படி இருந்துச்சு அந்த பயிரை பெரிய வயிறை பார்க்கும்போது?
அப்படி ஆக்ட் பண்ணதுக்கும் அதுக்கும் நம்ம கம்பேரிசன் வராது.
இல்ல.
இல்ல இல்ல அந்த மாதிரி நமக்கு தோணாது.
ஆ ஓகே.
நான் அப்போ என் வயிறு அப்படி இருந்துச்சு இப்ப அப்படி அப்படி தோணாது.
முதல் தடவை தாயா அந்த சொல்றேன் அந்த ஃபீல்.
அந்த அந்த அப்புறம் இந்த சினிமால காமிக்கிற மாதிரி ஒரு நான் அம்மாவை போறேன் அந்த மாதிரி எல்லாம் எனக்கு எதுவுமே இல்லை. இது என்னது இது? நான் என்னன்னா ஜென்ரலா ஃபீவர்னா கூட ரொம்ப அலோபதி மெடிசன் எடுத்துக்கிற ஆளே கிடையாது.
ஓகே.
ஹெட் ஏக் ஃபீவர் எல்லாம் எங்க வீட்டுல அப்படியே ஒரு கஷாயத்தை கொடுத்து கரெக்ட் பண்ணுவாங்க. அப்படிதான் எங்களுக்கு பழக்கம். ஸோ பிரெக்னன்சி தான் நான் முதல்ல ஒரு டாக்டரை பார்க்குறேன். இந்த கைனகாலஜிஸ்ட் டாக்டர் ஜெயா காமராஜ். அவங்க ரொம்ப she is a very great gynaecologist. So அவங்களுடைய ஒரு வைபும், அவங்களுடைய ஒரு அந்த இன்ட்ராக்ஷனும், அவங்க நம்மளுக்கு புரிய வைக்கிறதும், ஏன்னா எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும் இல்லைங்களா? முதல் முதல்ல நம்மளுக்கு ஒரு நம் நம்மளா, நம்ம அம்மாவா, நம்மளுக்கு குழந்தையா அப்படின்னு முதல்ல அதை ப்ராசஸ் பண்ணி அதை கன்ஃபார்ம் பண்றதுக்கே கொஞ்ச நாள் ஆச்சு.
ம்.
ஸோ அது வரைக்கும் நம்மளே நம்ம குழந்தையா தான் நினைச்சுப்போம். எங்க வீட்டுல நான் தான் யங்கஸ்ட்.
ஆ.
ஸோ என்னோட அப்பா அம்மா, என்னோட சிப்ளிங்ஸ் எல்லாருமே என்னை வந்து ஒரு சின்ன குழந்தையா தானே ட்ரீட் பண்ணுவாங்க.
கரெக்ட்.
ஸோ நான் அம்மா ஆகணும், அதை பார்த்துக்கணும், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இதெல்லாம் அவ்வளோலாம் யோசிக்கிறதுக்குள்ளேயே டயர்ட் ஆயிடும். So I got a very good gynaecologist. That's how I continued.
எல்லா பெண்களுக்குமே அந்த காலகட்டம் லைக் கர்ப்ப காலம் சரி, குழந்தை முதல் குழந்தை எல்லாருமே சொல்லுவாங்க ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றோம். என்ன எல்லாரும் கூட இருந்தா கூட இன்டர்னல் நடக்கிற சேஞ்சஸ் வந்து ஏகப்பட்டது இருக்கும்.
ஆமா.
நிறைய மூட் ஸ்விங்ஸ் ஏகப்பட்டது இருக்கும். உங்களுக்கு அந்த பீரியட் இப்ப நினைச்சு பாக்குறது உண்டா?
எனக்கு என்னன்னாங்க, நான் ரொம்ப இப்ப இந்த கூகுள் பண்றது, இந்த நிறைய அதை குறித்த அவேர்னஸ வந்து த்ரூ மீடியா தெரிஞ்சுக்கிறதெல்லாம் இல்ல. பிராங்கா சொல்லணும்னா. என்னோட மாமியார் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்சஸ் சொல்லுவாங்க. நிறைய எக்ஸ்பீரியன்சஸ் என்னோட மாமியார் சொல்லுவாங்க. ஏன்னா she had a lot of children. எங்க அம்மா ரொம்ப கம்மியா தான் சொல்லுவாங்க. எங்க அம்மா எதுவுமே காம்ப்ளிகேஷனோட சொல்ல மாட்டாங்க. அதெல்லாம் ரொம்ப ஈஸி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. She is a very bold woman. So எனக்கு இதை பத்தி பெருசா அவங்க பயமுறுத்தல ரெண்டு பேருமே. அப்புறம் ஆஹ் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்றது என் ஹஸ்பண்டோட தான் இருக்கும். அவர் நிறைய அவுட்டோர் போயிடுவாரு. ஆஹ் அவர் இல்லாதப்போ என்னோட சிஸ்டர்ஸ், என்னோட கோ சிஸ்டர்ஸ், சிஸ்டர் இன்லாஸ் இவங்க எல்லாருமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்ததுனால நான் ரொம்பவும் பிளசண்டா இருந்தேன் என்னுடைய whole pregnancy, which is very important.
கண்டிப்பா.
So நம்மள ஒரு பயமுறுத்தல, நம்மள ஒரு அன்பிளசன்ட் விஷயங்களை ஃபோர்ஸ் பண்ணல. அப்புறம் எல்லாமே நமக்கு ப்ராக்டிக்கலா லாஜிக்கலா தான் எல்லாருமே சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் நிறைய சீனியர்ஸ் இருந்தாங்க என்னோட இன்லாஸ் சைடு. ஸோ நான் கல்யாணம் ஆகி வந்து நான் பிரெக்னென்ட் ஆகுறது, எனக்கு டெலிவரி ஆகுறதுக்குலாம் ரெண்டு வருஷம் ஆச்சு. அதுக்கு முன்னாடியே என்னோட ஹஸ்பண்ட் வீட்ல எல்லா ஸ்டேஜ்ல இருக்க குழந்தைங்க, பிரெக்னென்ட் விமன், அப்பதான் டெலிவரி ஆனவங்க, இந்த மாதிரி it's a very huge family.
ஓகே.
So எனக்கு எல்லாத்தையும் குறித்த ஒரு அவேர்னஸ் அங்க அப்பதான் கிடைச்சிது. ஸோ அப்படியே பில்டப் ஆயிட்டேன் நான்.
பில்டப்.
எஸ்,
நீங்க சொன்ன மாரி இப்ப உங்க ஃபேமிலில வந்து நாலு பேரு. அக்கா ரெண்டு பேரு, அண்ணன் நீங்க. சரவணன் சார் ஃபேமிலிலயுமே இட்ஸ் பெரிய ஃபேமிலி தான் அது. ஒரே மகள் உங்களுக்கு.
எனக்கு ஒரே மகள்.
ஒரே மகள். கான்ஷியஸா எடுத்த டிசிஷனா?
என்னன்னா நான் like it was a C section plus எனக்கு லேபர் பெயினும் ஒரு ஹோல் டே இருந்ததுனால நான் ரெண்டுமே கஷ்டம் அனுபவிச்சேன் ஒன்று.
Okay.
அப்புறம் இந்த ஃபர்ஸ்ட் ப்ரெக்னன்சின்றது it was like என்ன சொல்றது, ரொம்ப ஒரு பிளிஸ்ஃபுல்லா இருந்துச்சு எனக்கு. அதே மாதிரி செகண்ட் இருக்குமா அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் வந்தது.
ஓ!
ஏன்னா இப்போ என்னோட முதல் குழந்தைக்கு என்னோட ஃபுல் கான்சென்ட்ரேஷன் இருக்கு, ஃபோக்கஸ் பண்றேன், அவங்கள பாத்துக்கிறேன். இப்போ செகண்ட் ப்ரெக்னென்ட் ஆனா இவ இவங்கள சரியா கவனிக்காம இருக்கிற மாதிரி ஆயிடுமா, அப்ப நமக்கு ரொம்ப அந்த குழந்தைக்கும் ஃபுல்லா நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியாம ஆயிடுமா, இந்த மாதிரி ஜென்ரலா எல்லா லேடிஸ்க்கும் வர அந்த தாட் தான் எனக்கு. அதனால என்ன ரொம்ப கம்பல் பண்ணல யாரும்.
இல்ல, இல்ல. ஏன்னா நீங்க அந்த மாரி வீட்ல வளர்ந்திருக்கீங்க ரெண்டு பேருமே.
ஆமா.
சோ சிப்லிங்ஸ் இருக்கிற வீட்ல வளர்ந்ததுனால கேட்டேன்.
ஆமா. அதான் என்னோட ரெண்டு சைடுமே ஆசைப்பட்டாங்க. ஏன்னா இன்னும் குழந்தைகள் எனக்கு அ பொறக்கணும்னு.
ம்.
பட் எனக்கு என்னமோ எனக்கு ஒருத்தருக்கு சின்சியரா இருந்தா அவங்களுக்கே ஃபுல்லா சின்சியரா இருக்கணும்ன்ற மாதிரி நினைச்சேன்னு நினைக்கிறேன். I don't know.
<unintelligible>
I was only twenty four. Ah so எனக்கு அவளோடவே போயிடுச்சு அப்படியே. She I got carried away with just her.
நீங்க கல்யாணம் பண்ணும்போது அந்த தாட்லாம் இல்ல. நடிச்சது போதும் அப்படிலாம் இல்ல. அப்ப தோணுச்சு கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னீங்க.
Yes.
இல்ல அதுக்கப்புறமா வந்து வேண்டான்னு ஒரு டிசிஷன் எடுத்திருப்பீங்கல்ல. ஓகே. இப்போதைக்கு நடிக்க வேண்டாம்.
அது எனக்கு வேண்டாம் அப்படின்றத விட இப்ப பண்ண முடியாது நம்மளால. ஏன்னா இந்த விஷயத்த பார்க்கணும்.
ஆ. ஓகே.
ஆ இப்ப பண்ண முடியாது. ஏன்னா இத கன்டின்யூ பண்ணணும். அப்படிதான் தோணும் எனக்கு எப்பவுமே. அதனால தான் நான் கதை, கேரக்டர்லாம் கேட்க மாட்டேன். கேட்டு நமக்கு ஒரு வேளை இ- இன்ட்ரெஸ்ட் வந்தா நம்ம நோ சொல்லணும், நம்மளுக்கு கஷ்டமா இருக்கும் அப்படின்னு தோணும். அதனால ஆ சோ நான் இப்ப என்ன பண்றேனோ எனக்கு அது சாட்டிஸ்ஃபைங்கா இருந்தா நான் அதை ஃபோக்கஸ் பண்ணி போயிடுவேன். அப்படிதான் ஒர்க் பண்ணல.
ம். சரவணன் சார் வந்து நைன்டீஸ்ல அண்ட் டூ தௌசண்ட்ஸ் டைரக்டரா சிலம்பாட்டம் எல்லாருக்குமே தெரியும். சிப்பாயின்னு படம் எடுத்திருக்காங்க. கேமராமேனா வந்து நெறைய அதாவது அகைன் அவரோட படங்களுமே டிவில ரிப்பீட் வாட்ச் ஒரு படங்கள் நெறைய பண்ணியிருக்காரு.
ஆமா.
ஆஸ் அ டெக்னீஷியனா, ஆஸ் அ டைரக்டரா நீங்க எப்படி பாக்குறீங்க அவருடைய வொர்க், பாடி ஆஃப் வொர்க்?
ஆக்சுவலா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா அ அவருடைய ஸ்கிரிப்ட் எல்லாம் எனக்கு சொல்லுவாரு. அப்பதான் எங்களுக்கு நிறைய டைம் கிடைச்சது. ஆஹ் ஒன்னொன்னு சொல்லும் போதும் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அவருடைய பேஷன் டுவர்ட்ஸ் டைரக்ஷன் வந்து it was more higher than what he was doing. எனக்கு பெரிய ஆசை வந்து அவருடைய டைரக்டோரியல் ப்ராஜெக்ட்ஸ் மேலதான் எப்பவுமே. So I love that.
Sir அந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்கா?
Silambattam direct பண்ணாரு, ரிலீஸ் ஆச்சு.
சிப்பாய் படம் இல்ல இப்ப ரீசென்ட்டா கே
அடுத்த படம் இல்ல, இப்போ is about to do.
Super. Our our cinematography பண்ண படங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது? ஏன்னா தெலுங்கு, தமிழ்ல கலக்கியிருக்காரு.
எனக்கு ஆஹா ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
இந்த தெலுங்கு ஆஹாவும் பிடிக்கும், தமிழ் ஆஹாவும் பிடிக்கும். அது வந்து எப்பவுமே என்னுடைய ஆல் டைம் ஃபேவரட். அதுல நிறைய இவருடைய ஒர்க்கு தனியா தெரியும்.
Correct.
So I love that.
உங்களோட லவ் ஸ்டோரி அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க. Vijay சார் ஃபர்ஸ்ட் டைம் தெரியும்போது என்ன ரியாக்ட் பண்ணாரு? லைக் ஏதாவது சென்ஸ் பண்ணாரா?
சென்ஸ் பண்றதுக்கு நாங்க அந்த செட்ல we didn't have that, yeah.
அந்த
But நான் அவரு எனக்கு கல்யாணம் ஆகி அப்புறம் எனக்கு குழந்தைலாம் பிறந்து அவங்க கொஞ்சம் வளர்ந்த அப்புறம் தான் நான் மீட் பண்ணேன் அவரை.
உங்க கல்யாணத்துக்கு விஜய் சார் வந்தாரா?
இல்ல இல்ல, என் ஹஸ்பண்ட் மீட் பண்ணும்போது சொல்லுவாரு, சொல்லவே இல்லையே பிரதர், தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருமே கலாய்ப்பாங்க அந்த மாதிரி.
யார் ரொம்ப மேஜரா கிண்டல் பண்ணது யார் யார் அப்படி? அவர் சர்க்கிள்ல அப்படி கிண்டல் பண்ணது சொல்ல உங்க யார் அப்படி கிண்டல் பண்ணியிருக்கா? சொல்லவே இல்லன்னு.
என்ன வந்து என்னன்னா, அ விஜய்க்கு கல்யாணம் ஆகும்போது அவங்க Sangeetha இல்லையா?
Sangeetha அவங்க.
சோ என்னோட ஒரு ப்ரொஃபசர் நினைச்சாரு, நான் தான் நினைச்சிட்டு, நான் அப்ப பிஏ இங்கிலீஷ் படிச்சுட்டு இருக்கேன். அப்ப அவர் சொன்னாரு, சொல்லவே இல்லம்மா உங்களுக்கு கல்யாணம்னாரு. எனக்கு கல்யாணம் இவருக்கு தான், எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, ஆனா இவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நான் யோசிச்சா அவரு வேற என்ன நினைச்சிட்டு இருந்தாரு. அப்புறம் சார் அது நான் இல்ல சார் அப்படின்னு சொன்னேன். சோ அது மாதிரி ஆமா, ஆல்மோஸ்ட் கொஞ்சம் ஒரு சின்ன டிஃபரன்ஸ் ஆஃப் டைம்.
ஸோ அது ஒரே காலகட்டம்ல ஆச்சு இல்லையா கல்யாணம்? அதுக்கப்புறம் நீங்க செட்ஸ்ல பார்த்துருக்கேன்னு சொன்னீங்க நீங்க அவர.
இல்ல, நான் ரொம்ப செட்டுக்கு போக மாட்டேன். யாராவது வர சொன்னாதான். திருப்பாச்சி செட்டுக்கு ஒரு தடவை நான் என் டாட்டரை கூட்டிட்டு போயிருந்தேன். அவரு விஜய் பார்த்தாரு.
ச அங்க தான் பார்த்தேன்.
ஆமா,
ரீசென்ட் டைம்ஸ்ல எங்கேயா பார்த்தீங்களா அப்படி ஏதாவது?
நான் அதுக்கப்புறம் அஹ், சிலம்பாட்டம் அந்த மாதிரி டைம்ல பார்த்தேன். ரொம்ப நாள் ஆச்சு இப்ப பார்த்தேன்.
சில மட்டும் இல்ல, ஓகே ப்ரிவியூல பார்த்தேன்.
அப்புறம் பார்த்தேன்.
ரீசென்ட் டைம்ஸ்ல எங்கேயுமே அப்படி?
நான் இப்ப ரீசெண்டா பார்க்கல. என் ஹஸ்பண்ட் மீட் பண்ணுவார்.
உங்களோட மகளுக்கே ஒரு இருபது வயசுக்கு மேல இருக்கும். பேரண்டிங் எப்படி இருந்துச்சு இவ்வளவு வருஷம்?
ஆனா அது தனியா ஒரு அதுக்கு ஒரு ஃபார்முலாஸ்லாம் கிடையாதுங்க. அண்ட் அகெயின் நம்மளோட இன்ஸ்டிங்ஸ், நம்மளோட கட் ஃபீல், இந்த மதர்ஹுட்னு சொல்ற மதர்ஹுட் இன்ஸ்டிங்ஸ்னு ஒன்று இருக்கும். அதெல்லாம் தானாவே பயாலஜிக்கலி நமக்கு கிரியேட் ஆயிடும்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் நம்மள நம்ம அப்பா அம்மா வீட்டுல எப்படி நம்மளை பாத்துக்கிட்டாங்க, எவ்வளவு இன்வால்வ்டா இருந்தாங்க, அது எல்லாமே நமக்கு வரும். அப்புறம் நம்ம இன்லாஸ் எப்படி நம்மளோட ஹஸ்பண்டை ட்ரீட் பண்றாங்க, அவங்க எப்படி வளர்ந்தாங்க, அந்த வளர்ப்பு முறையுடைய தாட்ஸ் எல்லாம், இது எல்லாமே மிக்ஸ் ஆகி ஒரு மிக்சரா தான் இருக்கும். ஸோ அது it doesn't have a book என்னை பொறுத்த வரையும். பேரண்டிங்ன்றது நம்மளோட ம் மனசு சொல்லும், அதை தான் நம்ம பண்ணுவோம். அப்புறம் எவ்வளோ நம்மளை யார் புஷ் பண்ணாலும் இன்டென்ஷனலா நம்மளால வந்து அந்த குழந்தைக்கு ஒரு தப்பான விஷயம் யோசிக்க முடியாது. அது எஜுகேட்டடா இருக்கலாம், அன்எஜுகேட்டடா இருக்கலாம், மெச்சூர்டா இருக்கலாம், இம்மெச்சூர்டா இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம், ஏபிளா இருக்கலாம், டிசேபிளா இருக்கலாம். ஆனா அந்த ஒரு குழந்தைன்னு வந்துட்டா அவங்களுக்கு நம்மளால இன்டென்ஷனலா எதுவும் ஒரு தப்பான டிசிஷன்ஸ்லாம் நம்ம எடுக்க மாட்டோம். நான் என் குழந்தைக்கு அப்படி பண்ணேன், நீ பண்ணு அப்படி சொல்ல முடியாது. Because you are different parent, அந்த குழந்தை வேற, உங்க குழந்தைங்க வேற. ஸோ எல்லாமே மாறும். நம்ம எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணலாமே தவிர you cannot guide someone to you know raise their children.
ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னீங்க. இனிஷியலா லவ் அப்பதான் வருது, கல்யாணத்துக்கு அப்புறம் தான். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வந்திருக்கா?
நார்மல் லைஃப்ல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம இருக்கவே இருக்காது. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ன்றது டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் இருக்கும். So how strong the thing இஸ்ன்றதை பொறுத்து நம்ம டிசைட் பண்ணுவோம், அவ்வளோ.
யார் வந்து சரி ஓகே அப்படின்னு விட்டு கொடுத்துருவீங்க, இல்ல டிபெண்ட்ஸ் ஆன் the சுச்சுவேஷனா?
இல்ல, ரெண்டு பேருமே ஸ்டப்பன் கிடையாது. அட் the same time ரெண்டு பேருக்குமே, எனக்கும் சரி அவருக்கும் சரி, எது ரைட்டுன்ற ஒரு விஷயம் இருக்கு. அப்ப அதுல யார மோஸ்ட்லி அவர் எல்லாமே கரெக்டான ஒரு டெசிஷன்ஸ் தான் எடுப்பார் ஃப்ரம் the beginning. So அது நம் நம்மளுடைய கருத்தோட அது ஒத்து போயிடும். அதனால ரொம்ப ரேரா தான் டிஃபரன்ஸ் வருமே.
இப்ப நீங்க வந்து ஓகே ஒரு கெரியர் பிரேக், ஏன்னா குழந்தைய பாத்துக்கிறோம்னு, பட் அவர் ரொம்ப பிஸியா இருக்காரு, பல படங்கள் பண்ணிட்டு இருக்காரு. அவர் கூட இருக்கக்கூடிய நேரம் வந்து கண்டிப்பா குறைஞ்சிருக்கும்.
ஆமா, ரொம்ப கம்மி தான்.
மிஸ் பண்ணீங்களா அந்த டைம்?
இனிஷியல் பீரியட்ல ரொம்ப மிஸ் பண்ணுவேன். நல்லா அழுவேன் லிட்டரலா. என்னோட ஹஸ்பண்ட் அவுட்டோர் கிளம்புறாருன்னா எனக்கு அழுக வந்துரும். அப்புறமா அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா தான் ஏன்னா என் டாட்டர் ஸ்கூல், அவங்க எஜுகேஷன் அப்படி டைவர்ட் ஆகி கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் ஆகி அப்புறம் கொஞ்சம் மெச்சூரிட்டி வந்து அப்புறம் சரியாயிடுச்சு.
உங்களுக்கு விவரம் தெரியுறதுக்கு முன்னாடி நடிக்க வந்துட்டீங்க. அ சரவணன் சாருமே ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சினிமாட்டோகிராஃபர், டைரக்டர். உங்க குழந்தைக்கு எதுல இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு?
அவ வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது, புக்வார்ம் மாதிரி. நல்- ரொம்ப படிக்கிறது, லிட்ரேச்சர் அந்த மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்ட். பட் ஆர்டிஸ்டிக்கா அவளுடைய ஐடியாஸ் ரொம்ப நல்லா இருக்கும். பட் சினிமால பெருசா அவளுக்கு எந்த டிபார்ட்மெண்ட்லயும் வரணும் அப்படின்னு எல்லாம் அவளுக்கு தோணல.
இருந்ததே இல்ல.
இல்ல.
ஏன் வீட்ல பேசியிருக்காங்களா எப்பயாவது படம் பார்த்துட்டு அப்படி?
அவளுடைய கருத்துக்களை சொல்லுவா. ரொம்ப ரொம்பவும் என்ன சொல்றது, லாஜிக்கலா இருக்கும் அவளுடைய கருத்து எல்லாமே.
ரொம்ப நேரமா மகள் மகள் பேசிட்டு இருக்கோம். மகளுடைய பேர மக்கள்கிட்ட சொல்லுங்க.
ஆஹ் அவ பேர் சாய் தேஜஸ்வதி, கமர்ஷியல் பைலட்டா இருக்கா.
வாவ்! சூப்பர்ல. சோ பைலட் ஆகணும் அப்படின்னும்போது நீங்க ரெண்டு பேருமே என்ன ஃபீல் பண்ணீங்க?
லெவன்த் கிரேடு ஸ்டார்ட் பண்ணும்போது தான் அவளோட பைலட் ஆகணுன்ற அந்த ஐடியா சொன்னா. நான் வந்து சரி எப்படியும் ரொம்ப நல்லா படிப்பா, சரி மெடிசன் தான் படிக்க போறான்னு நினைச்சேன். திடீர்னு இதை சொன்னா. சரி சும்மா தான் சொல்ற, ஸ்டார்ட் பண்ணட்டும், அதுக்கப்புறம் நம்ம அவளை கன்வின்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் நினைச்சேன். பட் அவங்க அப்பா உடனே ஒரு பைலட்டோட ஃபாதர் ஆயிட்டாரு. லைக் இம்மீடியட்லி அவளுக்கு என்ன வேணும், அவ என்னெல்லாம் டுவெல்த் கிரேட் முடிக்கிறதுக்குள்ள தேவைப்படும்ன்றத அப்பவே அவர் ஆரம்பிச்சிட்டார் கிரவுண்ட் ஒர்க்.
ம்.
ஸோ அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் ஃபார்வர்டா போயிட்டே இருந்தாங்க. ஸோ என்னோட கருத்து எதுவும் அங்க வெளியில வரல. நான் பைலட்டோட அம்மா ஆயிட்டேன்.
அம்மாக்களுக்கு எப்பவுமே ஒரு சின்ன பயம் இருந்துட்டே இருக்கும். குழந்தை வெளியூர் போனாலே ஒரு பயம் இருக்கும். அப்படிலாம் இருக்கும். ஃப்ளைட் நம்ம பொண்ணு அப்படின்னும்போது
நான் வந்து சின்ன பயம்லாம் இல்ல. அவ டியூஷன் ஜிம்னாஸ்டா இருந்தா நைன்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும்.
ம்.
ஸோ அது சிக்ஸ்த்ல இருந்து நைன்த்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் இயர்ஸ்க்கு அந்த ப்ராக்டிஸே ஒரு நாளைக்கு four hours, three to four hours இருக்கும். So every single day, every single practice நான் அவளோட தான் இருப்பேன். அவளோட டியூஷனா இருக்கட்டும், எங்கனாலும் நான் தான் அவளோட போவேன். அப்படிதான் இருந்தேன். அதனாலயோ என்னமோ தெரியல, அம்மா எதுக்கு வர முடியாதுன்னு யோசிச்சு ஒரு ப்ரொஃபஷன் செலக்ட் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன்.
நீங்க கோ பைலட் ஆனா மட்டும் தான் போக முடியும்.
அது ஆக முடியாது இல்லையா? So she chose to fly.
ம்.
அப்போ தெரிஞ்சது, ஓ இனிமே நம்ம வந்து கீழ இருந்து தான் அப்படி பை சொல்லணும்.
ஃபர்ஸ்ட் ஃப்ளையிங் எப்படி இருந்துச்சு? உங்களுக்கு ரெண்டு பேருக்குமே எப்படி அவங்க
லைக் அவ வந்து ஃப்ளாரிடால தான் ஃப்ளையிங் ஸ்கூல் பண்ணா. அங்கதான் அவளுடைய சோலோ ஃப்ளை இருந்தது.
ஓகே. Solo okay.
So அந்த சோலோ ஃப்ளைய வீடியோவா அனுப்பும்போது that was my very first moment, ஒரு ப்ரௌட் மதர் மூமெண்ட்ன்றது that was the first.
ஏன்னா பெண்கள் பைலட்டா வரும்போது இன்னும் ஒரு ஒரு பாகுபாடு கிடையாது.
பெண்கள் ஆண்கள் இல்ல, நம்ம குழந்தை இல்லைங்களா?
நமக்கு இல்ல நான் என்ன சொல்றேன்னா
என்னோட ஒரு குழந்தை நான் கொ- குழந்தையில இருந்து வளர்க்குறேன். அவ தனியா சோலோவா ஒரு ஃபிளைட்டை ஃப்ளை பண்றான்றது வந்து அது மிகப்பெரிய சந்தோஷம். நம்மளால யோசிச்சே பார்க்க முடியாத ஒரு சந்தோஷம்.
இல்ல நான் மீன் பண்ண வந்தது வந்து யூசுவலாவே பைலட்ன்னும்போது வீட்ல அந்த ஒரு பயம். பசங்கள அனுப்புறதுக்கே ரொம்ப யோசிப்பாங்க. இப்ப ஃப்ளைட் அந்த ஒரு பயம் இருந்துட்டே இருக்கும்ல.
ம். ம்.
பெண்கள் ரொம்ப ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க. வேண்டாம் வேண்டான்னு.
ம்.
பட் அதான் அந்த மொமெண்ட் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டா பாருங்க.
அதான் எனக்கு அது மாதிரி எனக்கு தெரியல.
நீங்க அந்த டிஃபரன்ஸ பார்க்கல நீங்க.
அவளுக்கு பிடிச்சிருக்குன்ன உடனே அதுல இருக்க பிளஸ் மைனஸ்லாம் யோசிக்க ஆரம்பிச்சோம். அது வந்து சும்மா பாக்குற மாதிரி ஒரு ஒரு ஃபேன்சி ப்ரொஃபஷனே கிடையாது. நீங்க life long have to keep studying, update ஆகிக்கிட்டே இருக்கணும், ப்ரிப்பரேஷன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எவ்ரி சிங்கிள் ஃபிளைட் ஆல்ரெடி போன ரூட்டா இருந்தாலும் அந்த ரூட்டை மறுபடியும் இன்னைக்கு கிளம்பும் போது என்ன கிளைமேட் கிளைமேட் அண்ட் கண்டிஷன்ஸ், என்ன அட்மாஸ்பியர், என்ன டைமிங்ன்றதை பொறுத்து உங்க ப்ரிப்பரேஷன் இருக்கும். So every single time you have to do a preparation work. It's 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 not a easy thing. So அப்போ ரொம்ப பெரிய விஷயம்னும் போது நம்ம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் ஆஹ் அவங்க ரிலாக்ஸ்டா அதை பண்ண முடியும் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு.
கமர்ஷியல் பிளைட் பைலட் அப்படின்னீங்க. பட் உங்க ரெண்டு பேருக்கும் எப்பயாவது வந்து எங்- இப்பயும் ஃப்ளோரிடால தான் இருக்காங்களா இல்ல இந்தியால இருக்காங்களா?
வந்துட்டாங்க, படிக்க தான் போனா.
படிக்க தான் போனாங்க.
She she has joined Air India Express.
தனியா எப்பயாவது வந்து இவங்க ஓட்டி நம்ம போகணும் அப்படின்றது
இருந்துச்சு, இனிஷியலிவே இருந்துச்சு. ஆக்சுவலா ஃப்ளோரிடால ஒரு ஒரு சர்டன் ஹார்ஸ்க்கு அப்புறமா we were allowed to go. But நாங்க அப்ப இந்த கோவிட் டைமா இருந்ததுனால அஹ் நானும் ஹஸ்பண்டும் போல.
ஓகே. ஓகே ஓகே
இப்போ இங்க நம்ம இந்தியாக்குள்ளதான் அவங்க ஃபிளைட் பண்றாங்க. வேணும்னா போலாம். பட் எங்களுக்கு இன்னும் அந்த டைமிங்கா சிங்க் ஆகல. நான் ஒரு இடத்துல இருக்கேன், ஹஸ்பண்ட் வேற இடத்துல இருக்காரு, அவ வேற இடத்துல ஃபிளைட் பண்றா. ஸோ இன்னும் நான் எங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல.
அது ஒரு மாதிரி ஒரு தனி ஃபீல் இல்ல?
ஆமா.
நம்ம மகள் ஓட்டுறாங்க, நம்ம வந்து
ஆமா ஆமா ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபீல் அது.
சீக்கிரம் நடக்கட்டும் அது.
Thank you.
உங்க ஃபேமிலியிலுமே மலேசியா வாசுதேவன் சார் சிங்கர், சரவணன் சாரோட ஃபேமிலி சொல்ல வேணாம்.
ம்.
அதே மாதிரி சீர்காழியா வந்து அவங்களுடைய பெரியப்பா.
ஆமா. அவரோட பெரியப்பா, என் ஹஸ்பண்டோட பெரியப்பா. என்னோட மாமனார் வந்து உளுந்தூர்பேட்டை சண்முகம், லிரிசிஸ்ட்.
ஜஸ்ட் ஆனா அங்கேயுமே ஒரு இசை குடும்பம்.
ஆமா.
sangeetha அவர்களுக்கு எந்த அளவுக்கு சங்கீதம் வந்து
<laughs> ரொம்ப பிடிக்கும். சங்கீதம் வந்து என் லைஃப்ல ஒரு மெர்ஜான ஒரு விஷயம்.
பாடுவீங்களா? ரொம்ப அழகா பாடுனீங்க நீங்க இந்த இன்டர்வியூல.
இல்ல. <laughs> கேட்பேன், நல்ல பாட்டு கேட்பேன்.
ஏன் கேக்குறேன்னா வந்து ஃபர்ஸ்ட் ஃபிலிம்ல இருந்தே ஓன் வாய்ஸ் தான்.
ஆமா.
முதல் தமிழ்ல பண்ண எல்லா படங்களுமே
ம். சைல்ட் ஆர்டிஸ்டா இருக்கும்போதே என்னோட கேரக்டர்ஸ் நான் டப் பண்ணிருக்கேன்.
அந்த குரல்ல வந்து சுட்டித்தனம், ஒரு இனிமை எப்பவுமே இருக்கும் அதுல.
<laughs>
அதனாலதான் வந்து ஒரு பிடித்தமான, இல்ல இல்ல அந்த வாய்ஸ்ல ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கணும். ஸோ நல்லா பாடக்கூடிய ஒரு தங்கம் அப்படின்றது வந்து சின்ன ஒரு சென்ஸ்.
இல்ல இல்ல, அப்படிலாம் இல்ல.
வீட்டுல கூட பாடுறது கிடையாது.
அது வீட்ல போய் கேட்கணும் நீங்க, வெளியில பாடுறது இல்ல.
இல்ல இங்க கேட்கல, பட் வீட்டுல உண்டு அது.
இல்ல.
சரவணன் சரவணன் சார்
அவரு ஆல் டைம் சிங்கர். அவரு எல்லா சாமி பாடல்கள்ல இருந்து சினிமா பாடல்கள்ல இருந்து பாடிக்கிட்டே தான் இருப்பாரு. எங்க வீட்ல லைவ்லியா இருக்கிறதே என் ஹஸ்பண்ட் தான்.
ஓ சூப்பர்.
<laughs>
ரொம்ப பிடிச்ச விஷயம் அவர்கிட்ட நீங்க
ரொம்ப ட்ரூவா இருப்பாரு, மெச்சூர்டா இருப்பாரு.
சொன்னீங்க, இன்னொரு அம்மான்னு சொல்லிட்டீங்க.
<laughs> ஆமா.
இல்ல, பெண்களுக்கு ரொம்ப அந்த அந்த கேர் பண்ணிக்கிறது ரொம்ப பிடிக்கும்னு பொ- பொதுவா நிறைய பெண்கள் சொல்லியிருக்காங்க.
ம். ஓ, எதையுமே ஓவர் டூ பண்ண
ஓகே.
ரொம்ப ஓவர் டூ பண்ற லெவல்ல இருக்காது அவரது. ரொம்ப மெச்சூர்டா கரெக்டா இருக்கும்.